வணக்கம். நான் என்ன பேசுகிறேனோ அதை மோடி அப்படியே காப்பி எடுத்து பேசுகிறார். Rahul Gandhi விளக்கம். இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள 7 கட்டங்களில் 4 கட்ட தேர்தல் நிறைவடைந்து உள்ளன. 5ஆம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தயாராகி உள்ளது. மக்களவைத் தேர்தல் கடும் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவரும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் முன்னாள் தேசிய காங்கிரஸ் கட்சி தலைவர் Rahul Gandhi ரேபரேலி நாடாளுமன்ற தொகுதியில் பரப்புரையை மேற்கொண்டார். மக்களிடையே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட Rahul Gandhi பேசுகையில், தேர்தல் பரப்புரையில் நான் என்னவெல்லாமோ பேசுகிறோமோ அதை அப்படியே மோடி பேசுகிறார். சமீபத்தில் பிரச்சாரத்தில் நான் அதானி, அம்பானி பெயர்களை மோடியால் சொல்ல முடியாது என்று கூறினேன். 2 நாள் கழித்து மோடி அதானி, அம்பானியை பற்றி பேசினார். நான் என்ன பேசுகிறேனோ அதை மோடி அப்படியே காப்பி எடுத்து பேசுகிறார் என்று கூறினார். இந்த மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்ட நியூஸ், அரசியல் தலைவர்கள் சம்மந்தப்பட்ட அப்டேட் பற்றி உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.